இயற்கை நமக்கு கொடுத்திருக்கும் பெரும் கொடை குப்பைமேனி செடி அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டு தோட்டங்களில் சர்வசாதாரணமாக முளைச்சு கிடைக்கும் ஒரு அற்புதமான மூலிகை செடி இது. ஆனால் அதை பற்றி நமக்கு தெரியாமலே ஏதோ ஒரு களை செடி மாதிரி சில சமயங்களில் அதை நம்ம பிடுங்கி தூர எறிஞ்சிடுறோம். குப்பைமேனியின் அற்புதங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இனிமே நீங்கள் குப்பைமேனியை தண்ணி ஊற்றி வளர்ப்பீங்க. காரணம், ஏ டு Z மருத்துவ பலன்களை கொண்ட மூலிகை செடிங்க இது. குப்பைமேனி நம் உடம்புக்கு செய்யக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaen Mittai YouTube channel. குப்பைமேனியின் சாறு தினசரி குடித்து வந்தால் வறட்டு இருமல், தொண்டை வலி, சளி போன்ற நோய்கள் உடனடியாக குணமடையும். அதுபோல குப்பைமேனி இலையின் சாற்றை ஒரு ஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடித்தால் மலச்சிக்கல் குணமடைந்து வயிற்றில் உள்ள புழுக்களும் வெளியேறும். இதன் பொடியை விளக்கெண்ணெயில் சேர்த்து சாப்பிடும் பொழுது வயிற்று புழுக்கள் அடியோடு அழிந்துவிடும். குப்பைமேனி இலை சாற்றை தினசரி குடிப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதுடன் சைனஸ் தொல்லையிலிருந்தும் விடுபடலாம். இரத்த அழுத்தத்தால் ஏற்படும் நோய்களும் குணமாகும். குறிப்பாக சொத்தை பல் உள்ளவர்கள் குப்பைமேனி இலையை நன்றாக கழுவி விரலில் நசுக்கி சொத்தை பல்லில் வைத்தால் அதில் உள்ள கிருமிகள் நீங்கி வலியிலிருந்து விடுபடலாம். நீண்ட நாட்கள் படுக்கையில் இருக்கும் நோயாளிகளுக்கு படுக்கை புண் ஏற்படும். அத்தகைய புண் குணமடைய குப்பைமேனி இலையில் விளக்கெண்ணெய் சேர்த்து அரைத்து புண்களின் மேல் தடவினால் அந்த புண்கள் எளிதில் ஆறிவிடும். அது மட்டும் இல்லைங்க, அரிப்பு, படை போன்ற தோல் நோய் உள்ளவர்கள் குப்பைமேனி இலையுடன் கல் உப்பு மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை அரைத்து தடவினால் தோல் நோய் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அதே போல விஷப்பூச்சிகள், பூரான், தேள் போன்றவை கடித்தாலும் குப்பைமேனி இலையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து கடித்த இடத்தில் தடவி வந்தால் விஷத்தின் வீரியம் குறையும். இப்படி இந்த ஒரே இலை பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கிறது. இதற்காக நீங்கள் அதிகம் செலவு செய்ய தேவையில்லை. உங்களது வீட்டின் அருகிலேயே சாதாரணமாக முளைத்திருக்கும் இந்த குப்பைமேனி செடிகளை பாதுகாத்து வளர்த்து தேவையான போது பயன்படுத்தி கொள்ளலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.